Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs England ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில் பல சாதனைகளை படைத்த இளம் வீரர் abhisheksharma அவர்கள். ஸோ இவர் ஒரு டி டுவெண்ட்டியில் வந்து இவருடைய ஆட்டமே வேற மாதிரி இருந்திருக்கு. ஐபிஎல் ஆகட்டும், இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் கரியரில் ஆகட்டும், அவ்வளோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காரு. யுவராஜ் சிங்கினுடைய கைடில் வந்து இப்படி ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து ப்ளே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு abhisheksharma அவர்கள். இங்கிலாந்து வர்சஸ் இந்தியா ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஓப்பனிங் தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து நூற்றம்பது வேகம் போடக்கூடிய மார்க் வுட் ஆகட்டும், ஜோப்ரா ஆர்ச்சர் ஆகட்டும், இவங்க எல்லாரையுமே வந்து துவைச்சு எடுத்துட்டாருங்க. அப்படி ஒரு ஆட்டம்னா ஆட்டம், வேற மாதிரியான ஆட்டம். அந்த ஒரு டி டுவெண்ட்டி போட்டியில அவ்வளோ ஒரு சாதனைகளை வந்து பண்ணியிருக்காரு, தரமாக பண்ணியிருக்காரு. என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணிக்காக ஒரு டி டுவெண்ட்டி போட்டியில் அதிக ரன்களை குவித்த வீரராக, ஒரே இன்னிங்ஸில் அதிக ரன்களை குவித்த வீரராக abhisheksharma இருக்காரு. நூத்தி முப்பத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ அதுவும் குறைந்த பந்தில் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிவேகமாக இரண்டாவது சதம் அடித்த இந்திய வீரர் என்ற பெருமையை வந்து அவர் பெற்றிருக்காரு. ரோஹித் சர்மா வந்து முப்பத்தஞ்சு பந்துக்கு சதம் விளாசி இருந்தார் ஸ்ரீலங்கா கிட்ட. இப்போ இங்கிலாந்து மாதிரியான ஒரு தரமான டீம் கிட்ட abhisheksharma முப்பத்தி ஏழு பந்துகளில் வந்து சதம் விளாசியது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையாக இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரே இன்னிங்ஸில் பதிமூணு சிக்ஸர்கள் விளாசிய வீரராக அவர் வந்து இருக்காரு. இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா பத்து சிக்ஸ், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னிங்ஸ்ல வந்து அதிகபட்சமாக பத்து சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க. இப்போ abhisheksharma அவர்கள் ஒரே இன்னிங்ஸ்ல பதிமூணு சிக்ஸ் அடிச்சு இப்போ வந்து அதுலயும் வந்து ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காரு. இந்திய அணி பொறுத்தவரையும் எல்லா இளம் வீரர்களும் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமே கிட்டத்தட்ட டி டுவெண்ட்டி சீரீஸ்ல எட்டு சதங்களை இந்தியன் டீம்ல இருந்து மட்டுமே அடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு வரலாற்று சாதனையா இருக்கு. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற எட்டு சதங்களை பார்த்தீங்கன்னா எல்லா டீம்ல இருக்கக்கூடிய வீரர்கள் சேர்த்து எட்டு எட்டு சதம் அடிச்சிருக்காங்க. இந்தியாவில மட்டுமே எட்டு சதம் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு இளம் வீரர்கள் இப்போ வந்து கிரிக்கெட்டை வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது இப்போ ஒரு பேசக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த அபிஷேக் சர்மாவுடைய இந்த வரலாற்று சாதனை எப்பவுமே காலம் காலமாக பேசக்கூடிய ஒரு சாதனையா இருக்கு. ஏன்னா அதி அதிவேக சதம் வந்து அவர் விளாசுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அது வந்து நடக்காம போயிடுச்சு. முப்பத்தி மூணு பாலுக்கு சிக்கந்தர் ராசா வந்து அடிச்சிருக்காரு. அதை வந்து பிரேக் பண்ணி நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஸோ லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா அது வந்து கை கொடுக்கல. பட் இருந்தாலுமே முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு வந்து சதம் விளாசி இருக்காரு. இந்த சதம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு முக்கியமான சதமா இருக்க போகுது. ஏன்னா abhisheksharma அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டி டுவெண்ட்டில இரண்டாவது சதம் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இன்னும் பல சாதனைகளை வந்து அவர் பண்றதுக்கு தயாரான நிலையில் இருக்காரு. அந்த அளவுக்கு அவருடைய பேட்டிங் எபிலிட்டி ஆகட்டும், குவாலிட்டி ஆகட்டும் அவ்வளவு சூப்பராக இருக்கு. இந்தியன் டீமுக்கு ஒரு தரமான ஓப்பனர் வந்து கிடைச்சிருக்காரு. கண்டிப்பா இந்திய அணி அவரை வந்து தவற விட மாட்டாங்க. இப்படி ஒரு ஆக்ரோஷமான ஆட்டத்தை ஆடக்கூடிய ஒரு இளம் வீரர் இந்திய அணிக்கு இருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி ஜெய்ஸ்வால் வந்து ஸ்டார்டிங்ல வந்தப்போ எப்படி வந்து அக்ரெசிவா பிளே பண்ணிட்டு இருந்தாரோ அதே ஒரு இன்டென்ட்டோட அபிஷேக் சர்மாவும் இந்தியன் டீமுக்கு பிளே பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் வந்து இவர் வந்து இந்தியன் டீமுக்கு கிடைச்சது. இவரை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு சரியான வாய்ப்புகள் அவருக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் நிறைய வெற்றிகளை வந்து குவிச்சு தருவார். நம்ம பார்க்கலாம் அபிஷேக் சர்மாவுடைய வரலாற்று சாதனை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? இன்னும் பல சாதனைகளை குவிக்க அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. யுவராஜ் சிங்கின் அந்த பன்னிரெண்டு பாலுக்கு ஐம்பது அடிச்ச ஒரே வீரராக இன்னைக்கு வரைக்குமே இருக்காரு. அந்த ரெக்கார்டையுமே பிரேக் பண்றதுக்கான எபிலிட்டி இவர்கிட்ட இருக்கு. அது கூடிய விரைவில் யுவராஜுடைய சாதனையை வந்து அவருடைய சிஷ்யனே வந்து பிரேக் பண்ணுவார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே.